மறைந்த ஊடகவியலாளருக்கான நினைவிட திறப்பு விழா நிகழ்வு இன்றைய தினம் றீச்சா ஒருங்கிணைந்த பண்ணையிலே மிக சிறப்பான முறையிலே இந்த நினைவிட திறப்பு விழா நடைபெற்றது. ஊடகர் இனத்தின் காவலர் எனும் துணிப்பொருளிலே இந்த நினைவாலயம் திறக்கப்பட்டிருக்கிறது. படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்கள், எம்மை விட்டு பிரிந்திருக்கின்ற அத்துணை ஊடகவியலாளர்களுடைய பதினாறு பேர்களுடைய நினைவு சிலைகள் இன்று திரைநீக்கம் செய்து வைக்கப்பட்டது. அந்த நிகழ்விலே வடகிழக்கு தழுவிய ஊடகவியலாளர்கள், உலகளாவிய ஊடகவியலாளர்கள் அனைவரும் இந்த இடத்திலே கலந்திருந்தார்கள். அந்த ஊடகவியலாளருக்கான ஊடகர் இனத்தின் காவலர் எனும் அந்த துணைப்பொருளின் செய்தியை பிரசவிக்கும் புனித பொறுப்பினால் உம் நிலை உயர்க எனும் நினைவு சின்னமும் ஒவ்வொரு ஊடகவியலாளர்களுக்கும் வழங்கப்பட்டிருந்தது. அந்த நிகழ்வினை றீச்சா மற்றும் ஐபிசி தமிழ் ஊடக நிர்வாகத்தின் ஸ்தாபகர் மதிப்பார்ந்த கந்தையா பாஸ்கரன் அவர்களால் இந்த அந்த இடத்திலே இந்த நிகழ்வு நடத்தப்பட்டிருந்தது. அந்த வகையில் அந்த இடத்திலே சென்றமையால் பல உறவுகளை பல காலத்தின் பின் சந்திக்கக்கூடியமாக இருந்தது. மிகவும் மகிழ்ச்சியான ஒரு தருணம். அந்த இடத்திலே நாங்கள் உண்மையில் ஊடக செயற்பாடுகளில், மக்களுடைய பணிகளில், மக்களுடைய அத்துணை பிரச்சனைகளையும் வெளிக்கொணர்ந்து இன்று எம்மை விட்டு பிரிந்திருந்தாலும் அவர்களுடைய நினைவாலயம் திறக்கப்பட்டிருப்பது நிச்சயமாக ஒரு பெருமைக்குரிய விடயம். இருந்தாலும் அவர்கள் எம்மை விட்டு பிரிந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய ஆத்ம சாந்தி சாந்தி அடைய வேண்டும். நிச்சயமாக அந்த இடத்திலே நாங்கள் ஊடகம், ஊடகவியலாளர்கள் என்ற வகையில் எமது சகோதர ஊடகவியலாளர்களையும் இந்த இடத்திலே நினைவு கூறப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் நாங்கள் இந்த இடத்திலே குழுமியிருந்து அந்த நினைவாலயத்தை திறந்து அந்த ஊடகர்களுக்கு நாங்கள் பூவினை சொரிந்து எமது காணிக்கையை செய்திருக்கின்றோம். நன்றி.
முடிஞ்சது.
ம்
Your presence adds to our gathering, and we look forward for the event. Thank you for being here today.
கடைசி எப்படி சும்மா இருக்கீங்களா?
நம்பர்
எப்படி
මාධ්‍ය භාවිතය සිදු කරමින් තමන්ගේ මාධ්‍ය භාවිතය තුළ අපි හැම ජීවිත අවබෝධ ආදරණීය මාධ්‍යවේදීන් සිහිපත් කිරීම වෙනුවෙන් විජාති අගය මේ වැඩසටහන වෙනුවෙන් ඔබ සැමට සාදරයෙන් පිළිගන්නවා.
ம் சும்மா இருக்கீங்களா?
விருந்தினர்கள் அழைக்கப்பட்டு விருந்தினர்களுக்கான சிற்றுண்டி உபசாரம் வழங்கப்பட இருக்கின்றது.
பெண் பண்ணக்குள்ள கண்டு
ஆகவே அதனை பெற்றுக் கொள்வதற்காக
திருப்பிய சாப்பாடா?
They receive only death for revealing the truth for the people by turning the country democracy into a letter with their face to the media. ජනතාවගේ කර මත ජනතාවගේ කර මත ආණ්ඩු තම තමන්ගේ න්‍යාය පත්‍ර මුදල් පමුණුවා ගැනීම උදෙසා සිදු කළ දේශපාලනික ක්‍රියාවලියේ රටේ තිරසාරභාවය අවහිර වෙනු පැවසමින් ගරු
ஏன்ட்ட போன என்னடா இண்டி பேக்கில் நியூஸ்
මේ මොහොතේදී තමන්ගේ උදෑසන ආහාරය අවසන් වූ පසුව
அந்த பயப்படுறாங்க அந்த இண்டி பேக்கில் பிக் பண்ணுறது.
අසුන්පත් Well, Sarada, let us start our special event in a few minutes. So, ladies and gentlemen, we are kindly requested you to, after your refreshment, please come and sit in your comfortable seat inside the conference room.
லக்கையை கொடுக்குறானே பிள்ளைக்காத. ஓ இருக்கா என்ன பெரிய டீம் ஒன்று வந்து தான் இருக்கிறீங்களா பாப்பா அங்கே இருந்து?
Thank you.
விருந்தினர்கள் தங்களுக்கான சிற்றுண்டி மற்றும் தேநீர் உபசாரங்களை பெற்றுக் கொள்ளுமாறு அன்பாக வேண்டுகின்றோம்.
இது இதை ஒரு கட்டாக எடுத்து அடிப்பேன் நியூஸா.
வணக்கம். இந்த மண்டபத்திற்கு வருகை தந்திருக்கின்ற ஊடகவியலாளர்கள் அனைவரும் உங்களுடைய பிரஸ்
வரவுக்கு நன்றி.
வணக்கம் அண்ணா.
மற்றும் உங்களுடைய பெயர் விவரங்களை முதலில் பதிவு செய்து கொள்ளவும். ஏற்கனவே பதிவு செய்தவர்களை தவிர்த்து புதிதாக சற்று முன் வருகை தந்த அனைத்து ஊடகவியலாளர்களும் உங்களுடைய பெயர் விவரங்களையும் பதிவு செய்து கொள்ளவும்.
பதிவு செய்யணுமா?
கொள்கின்றோம். இந்த தேசம் தனக்கான நீண்ட பயணத்தில் போற்றுதற்குரிய மிகப்பெரிய விலையை தன் தேசிய உரிமைக்காக தியாகித்துள்ளது. பெருங்கனவை சுமந்து தேசிய லட்சியத்திற்காக வாழ்ந்த மனிதர்களை இறப்பு ஒருபோதும் மக்களிடத்தில் இருந்து மறைத்து விடாது என்பார்கள். அப்படியாகவே நமது கடந்த காலத்தின் கதாநாயகர்களும் இந்த பெருநிலத்தில் விதையாகி விருட்சமாய் பரந்திருக்கின்றார்கள். அந்த பட்டியலில் ஊடகத்துறையும் தன் பங்கிற்கு மிக பெரும் விலையை கொடுத்துள்ளது. முப்பத்தைந்திற்கும் அதிகமான ஊடகப் போராளிகளை உயிராயுதங்களாக மக்களுக்கான உண்மைகளை கொண்டு சேர்க்கும் பணியில் அர்ப்பணித்திருக்கின்றது. இன்று, நேற்று, நாளை என நாம் வாழ்ந்த வாழப்போகின்ற நாட்களின் உன்னதமானவர்களாக தமக்காக அன்று ஏனையோருக்காக தம்மை தியாகித்திருந்த உத்தமர்களை, எங்கள் ஊடக நண்பர்களை இனத்தின் அகலாத பெருங்கனவின் நாடிபிடித்து நாளேடுகளில் நாட்டுப்பற்றையும் மக்களுக்கான செய்திகளையும் கொண்டு சேர்த்ததற்காக கொல்லப்பட்டவர்களையும், ஒரு காலத்திற்கான அழியா தடங்களை தந்து இயற்கையின் விதிப்படி மறைந்து போனவர்களையும் அவர்களின் மகத்துவம் மிக்க பணிகளுக்காக நினைவேந்தும் காலக்கடமையை நாம் சிரமேற்கொள்கின்றோம். அந்த வகையில் ஒரு ஆரம்பமாக பதினாறு ஊடக நண்பர்களை நினைவாலயத்தில் இருத்தியுள்ளோம். இனி வருகின்ற நாட்களில் நமது காலக்கடமையை முழுமைப்படுத்தும் பாரிய பணியை நிறைவேற்றுவோம் என்கின்ற உறுதியுடன் ஊடகர் இனத்தின் காவலர் என்ற ஊடக நண்பர்களுக்கான வரலாற்று நினைவாலயத்தில் நினைவுச் சின்னங்களானவர்களை உங்கள் முன் அறிமுகம் செய்கின்றோம்.
நன்றி.